பஞ்சமுக ஆஞ்சநேயரின் ஐந்து முகங்கள். சிவனின் ருத்ர அம்சமான anjaneyar சில இடங்களில் ஐந்து முகங்களுடன் காட்சி தருகிறார். பொதுவாக ஆன்மீகத்தில் ஐந்து என்ற எண்ணுக்கு தனிச்சிறப்பு. anjaneyar ஸ்ரீராம பிரானின் அதிதீவிர பக்தர் என்பது அனைவருக்கும் தெரியும். வலிமை, தைரியம், அதீத திறமை, பேச்சுத்திறன் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுபவர் anjaneyar. பெருமாள் கோவில், ராமர் கோவில்கள் மட்டுமின்றி சில இடங்களில் ஆஞ்சநேயருக்கு தனியாகவும் கோவில்கள் உள்ளன. இது தவிர சில இடங்களில் ஐந்து முகங்களுடன் கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயராகவும் அருள் பாலிக்கிறார். ஆஞ்சநேயருக்கு எப்படி ஐந்து முகங்கள் வந்தது என பலரும் யோசிக்கலாம். புராண கதைகள் மற்றும் சாஸ்திரங்களின்படி ராவணனின் சகோதரர்களில் ஒருவனான அகிராவணனிடமிருந்து ராமர் மற்றும் லட்சுமணரை காப்பாற்றுவதற்காக anjaneyar பஞ்சமுகங்கள் கொண்ட அவதாரத்தை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆஞ்சநேயரின் மற்ற வடிவங்களை வழிபடுவதை விட பஞ்சமுக வடிவத்தை வழிபடுவதற்கு தனித்துவமான சிறப்பு உண்டு. சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானைப் போலவே ஆஞ்சநேயரின் ஐந்து முகங்களில் ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு தனித்துவமான சிறப்பு உண்டு. அவை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. ஆஞ்சநேயரின் கிழக்கு நோக்கிய முகம் மூளைக்கு ஆற்றலை தந்து சாதனைகள் பல புரிய அருள் செய்கிறது. இரண்டு. தெற்கு நோக்கிய இருக்கும் நரசிம்ம முகம் வெற்றியையும் தைரியத்தையும் தரக்கூடியதாகும். மூன்று. மேற்கு நோக்கிய கருடமுகம் மாயை, இருள், மயக்கம் மற்றும் நமக்குள் இருக்கும் தீய எண்ணங்கள் போன்ற தேவையற்ற விஷயங்களை நீக்குகிறது. நான்கு. வடக்கு நோக்கிய வராக முகம் மழையைப் போல் செல்வத்தை போழியக்கூடியதாகும். ஐந்து. ஹயக்ரீவ முகமானது வானத்தை நோக்கியிருக்கும். இருந்தாலும் அது பக்தர்களுக்கு தெரியும்படியாக அமைக்கப்பட்டிருக்கும். ஹயக்ரீவர் குழந்தைகளுக்கு அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடியவர் ஆவார். பஞ்சமுக hanuman மந்திரம். ஓம் இராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதாதுக்க நிவாரணாய லங்காவிதாஹகாய மகா பலப்பிரகண்டாய பல்குணசகாய கோலாகல சகல பிரம்மாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராலங்கிதாய பிங்கள நயனாய அமித விக்ரமாய சூரியபிம்ப பலசேவகாய துஷ்ட நிராலம்பகிருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கதலட்சுமண கபிசைன்ய பிராண நிர்வாககாய தசகண்ட வித்வம்சனாய இராமேஷ்டாய பல்குணசகாய சீதா சகித இராமச்சந்திர பிராசதகாய பிரயோகாங்க பஞ்சமுக ஹனுமதே நம நம நம.
இந்த மந்திரத்தை தினமும் எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி தொடர்ந்து வழிபட்டு வந்தால் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். துன்பங்கள், நோய்கள் விலக நீண்ட ஆயுள் ஏற்படும்.